டாபிக் எதை பற்றினா, எங்கே பார்த்தாலும் சீரியல் சீரியல், இந்த சீரியல் பார்த்தீங்களா, அந்த சீரியல் பார்த்தீங்களாங்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மல்லி சீரியல் பார்க்கலங்கிறாங்க, அங்கே பார்த்தீங்கன்னா சிங்கப்பெண்ணே பார்த்தீங்களாங்கிறாங்க, அடுத்தது பார்த்தா கயல் பார்த்தீங்களா, எதிர்நீச்சல் பார்த்தீங்களா, என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆக்சுவலாக என்னென்னா சீரியல் வந்து எதுக்கு எடுத்துருக்காங்க, இதை மாதிரிலாம் நம்ம லைஃப்பில் நடக்குது, இதுக்கெலாம் நம்ம நடக்காமல் இருக்கணும், நம்ம பாதுகாப்பாக சேஃபாக இருக்கணும், இந்தந்த விஷயம்லாம் லைஃப்னால் குடும்பம்னா ஒரு ஃபேமிலினா இந்தமாரி சுச்சுவேஷன் வரும், அந்த நேரத்தில் எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படிலாம் தப்பாலாம் இருக்கக்கூடாது, எப்படிலாம் நடந்துக்கிட்டால் என்னென்ன பிரச்சனை வரும், இதெல்லாம் பார்த்து நம்ம திருந்திக்கிறதுக்காக தான் சீரியல் பார்க்குறது. பட் ஆனால் அந்த சீரியலை பார்த்தே எல்லாருமே சீரியலில் உள்ள மாதிரியே எல்லாருமே நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த சீரியல் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக நம்மளுக்கு எந்த ஒரு இதுவுமே பண்ணாமல் நம்ம சேஃபாக நம்ம லைஃப்பை என்ஜாய் பண்ணி இருக்கிறது ஒரு லைஃப், அதை நல்லபடியாக வாழணும். அதுக்காக எடுத்துக்காட்டுக்காக தான் இந்த சீரியல் பண்ணுறாங்களே தவிர நம்ம சீரியலை பார்த்து நம்ம அதையே ஃபாலோ பண்ணக்கூடாது. சீரியல் உள்ளதை நம்ம வந்து எப்படின்னா இப்படிலாம் நடந்துக்கக்கூடாது, இப்படிலாம் பிரச்சனை வருது, இந்த லைஃப்னால் இப்படிலாம் இருக்குது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இப்படிலாம் ஹேண்டில் பண்ணணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்காக தான் இந்த சீரியல். ஸோ சீரியலை பாருங்கள், சீரியலில் உள்ள நல்லதை எடுத்துங்க, கெட்டதை விட்டுருங்க. Bye bye, thank you.